Welcome to Padma's Video. இன்னைக்கு நம்ம பால் பவுடர் யூஸ் பண்ணி palkova செய்ய போகிறோங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம palkova செய்கிறதுக்கு ஒரு அரை கப் பால் எடுத்துக்கலாம். அதே கப்பில் 1/4 கப் வந்து நாட்டு சர்க்கரை, ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒயிட் சுகர் கூட எடுத்துக்கலாம். ஒயிட் சுகரை விட நாட்டு சர்க்கரை உடம்புக்கு ரொம்ப நல்லது ஒன்று. ரெண்டாவது, இந்த நாட்டு சர்க்கரையில் செய்யும்போது அந்த டேஸ்ட் வந்து ஒயிட் சுகரை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு கப் பால் பவுடர் எடுத்துக்கலாம். ஸோ வந்து ஒரு கப் பால் பவுடருக்கு அரை கப் பால், 1/4 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து பேனில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த அளவுக்கு தண்ணியாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போது நான் அடுப்பை பற்ற வச்சாச்சு. கைவிடாமல் இதை இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் நம்ம பாலில் செஞ்சோம்னா ரொம்ப நேரம் ஆகும், கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கூட ஆகும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதை சுண்ட காய்ச்சி அதுக்கப்புறமா தான் அது பால்கோவாவாக மாறும். பட் இப்படி பால் பவுடரில் செய்கிறோம்னா சீக்கிரமாக ஆயிரும். கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்குது. கைவிடாமல் கிளறணும். ஒரு 3 நிமிஷம்தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு பாருங்கள் கொஞ்சம் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இந்த மாதிரி திரண்டு வரதில்ல, இது வந்து ஒட்டாமல் வரணும். பேனில் ஒட்டாமல் வரும்போது நமக்கு palkova ரெடி ஆயிரும். ஸ்பூன் வந்து நம்ம நெய் போட்டுக்கலாம். உங்களுக்கு இது ரெடி ஆகிறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரமாக ரெடி ஆயிரும். ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா எடுத்து விட்டுறலாம்.
பேனில் பாருங்கள், ஒட்டவே இல்லை. எப்படி வந்துருச்சுல்ல? அவ்வளோதான், நம்ம எடுத்துடலாம். பேனில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா எடுத்துடலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம பால் பவுடரில் செஞ்ச palkova. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.